தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் எந்த இடத்திலே இது வழக்கப்படி ஏற்றி கொண்டிருக்கிறோமோ கார்த்திகை தீபத்தை அதே இடத்திலே தான் ஏற்ற வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினாலேயே தீர்ப்பு வந்திருக்கிறது ஆனால் அதை புரிந்து கொள்ளாதவர்கள் அதை அறிந்து கொள்ளாதவர்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் ஏதோ ஒரு புதிதாக ஒன்றை கண்டுபிடித்ததைப் போல நேற்று முன்தினம் நீதிமன்றத்தை அணுகி எங்களுக்கு காத்திகை தீபத்தை விலக்கேற்றுவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டு ஒரு இடத்தை குறிப்பிட்டு கேட்டிருக்கிறார்கள் அதற்கு அந்த நீதிபதியும் தீர்ப்பை தந்திருக்கிறார் ஆனால் ஒரு நீதிபந்த நீதிபதி நாங்கள் சட்டத்தை மதிப்பவர்கள் நீதிக்கு தலைவணங்குபவர்கள் எங்களுடைய மாண்பிகு தமிழ்நாடு முதலமைச்சரை போல சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒருவர் இந்தியாவிலேயே கிடையாது அந்த அளவுக்கு சட்டத்துக்கு மரியாதை கொடுப்பவர் சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர் எனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் இரண்டு நீதிபதிகள் ஃபுல் பெஞ்ச் அதாவது டிவிஷன் பெஞ்ச் கொடுத்துருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பை செட்டசைட் பண்ணாமலோ அல்லது அந்த தீர்ப்பின் மீது மேல்முறையீடு இல்லாமலோ ஒரு புதிதாக ஒரு ஒரு சிங்கு ஒரு தனி நீதிபதியை வைத்து ஒரு தீர்ப்பை வாங்கி கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டால் எப்படி நிறைவேற்ற அனுமதிக்க முடியும் அப்படி அனுமதித்தால் தமிழக அரசின் மீது என்ன குற்றச்சாட்டு வரும் என்பது உங்களுக்கு தெரியும் எனவே ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பின்படி நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம்

அவர்கள் மீது ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பினுடைய அடிப்படையிலே எந்த வழக்கையும் தொடர்வதற்கு தமிழக அரசுக்கு உரிமை உண்டு ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பை பார்க்காம படித்து பார்க்காம அப்படி ஒரு தீர்ப்பு இருக்கிறதே தெரியாமல் ஒன்று எல்லா விஷயத்தையும் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் மறைச்சிட்டு புதுசாக ஒரு கதையை கட்டி விட்டுட்டு போனால் அதை மக்கள் நம்புவார்களா தமிழ்நாட்டு மக்கள் இலிச்சவாயர்கள் அல்ல ஏமாளிகள் அல்ல அவர்களுக்கு வேண்டும் என்றால் அடிமை பழனிசாமி கிடைக்க முடியுமே தவிர வேறு எந்த அடிமைகளும் தமிழ்நாட்டில் கிடைக்க மாட்டான் தமிழ்நாடு என்பது இங்கே மத ஒற்றுமை மத நல்லிணக்கம் இவற்றுக்கு எடுத்துக்காட்டான பூமி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அதை இன்றைக்கும் நாம் நிரூபித்து கொண்டிருக்கின்றோம் அடுத்த கட்டமாக தள்ளுபடி செஞ்சால் அதுக்கு மேலே என்ன இருக்கோ அதை பற்றி சட்டத்துறை மூலமாக ஆராய்ந்து நடவடிக்கைகள் எடுக்கிறார் அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு வேலையே கிடையாது தமிழ்நாடு அரசு மீது ஏதாவது குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும் என்பது தான் அவருடைய வேலை பணி என்ன இந்த சம்பவத்தையும் அவர் எடுத்துக்கொண்டு இதில் தமிழர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசுக்கு ஆதரவாக நிற்க வேண்டியவர் இந்துத்துவாவினுடைய கைகூலிகளுக்கு அடிமையாக இருந்திருக்கிறார் என்பதை இதன் மூலமாக நிரூபித்திருக்கின்றார் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் ஒன்று இந்த தீர்ப்பை பொறுத்த மட்டி ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்கள் பெரிதும் போ போற்றிக்கொண்டது அம்மா அம்மா என்று உச்சரிக்கிறார்களே அந்த அம்மையார் ஆட்சியில் இருந்து உள்ள தீர்ப்பு தான் ஆக அந்த அம்மையாரை விட எடப்பாடி ஒரு ஒன்றும் பெரிய அறிவாளி என்று அவருடைய கட்சிக்காரை ஏற்றுக்கொண்டால் அதற்கு குறுக்கை நிற்க நாங்கள் தயாராக ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி இருக்கிறது தான் இந்த தீர்ப்பு வந்தது அப்படி இந்த தீர்ப்பு சரியில்லை என்று சொன்னால் அந்த அம்மையாரே அப்பொழுது ஆக அந்த அம்மையார் காலத்தில் போடப்பட்ட ஒரு தீர்ப்பு அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீர்ப்புக்கு தான் இருக்கிறதுனால்தான் அதிமுக இதே அதாவது சொல்கிறேன் அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடத்துல தான் இன்னைக்கு என்றைக்கு வழக்கப்படி ஏற்றப்படுகிற இடத்தில்தான் ஏற்றப்பட வேண்டும் என்று அன்றைக்கு நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறார்கள் இன்றைக்கு முழுவதும் தான் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்ட காரணத்தாலே தன்னை முழுவதுமாக மறந்துவிட்டு தான் முழு அடிமை என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் அவர் நிரூபித்திருக்கின்றார் அதிமுக தொண்டர்கள் வெக்கப்பட வேண்டும் தொழில் பாதுகாப்பு ஒன்றை மட்டும் சொல்றோம் அதாவது மத்திய தொழில் பாதுகாப்பு படை இன்றைக்கு நீதிபதியினுடைய உத்தரவுப்படி அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறது ஒரு காலத்தில் எப்படின்னா மத்திய பா தொழில் தொழில் பாதுகாப்பு படை அதனுடைய கமாண்டா உத்தரவின்படி தான் செயல்படும் இப்போ நீதிமன்றத்துக்கு அவங்க பொறுப்பில் ஒப்படைச்சிருக்கிறதுனால அவங்க க அவர் வந்து நீ கமாண்டா படையை அனுப்பி இருக்கின்றார் எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறது நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ சட்டம் ஒழுங்கி பாதுகாப்பதற்கு அந்த நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் அதை மீறி எந்த சக்தி வந்தாலும் அந்த சக்தியை எதிர்கொள்கிற சக்தி எங்களுக்கு இருக்கிறது நான் தான் அதை ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே டிவிஷன் பெஞ்சினுடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இது சிங்கிள் ஜட்ஜுடைய ஜட்ஜ்மெண்ட் மாநில மாநில அரசு கட்டுப்பாட்டில் ஒரு காவல்துறை வந்து அங்கே ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு அந்த சம்பவத்திற்கு வந்து அனுமதி அளிக்க மாட்டேங்குது அவர்களை எதிர்த்து மத்திய பாதுகாப்பு படை நீதிபதியை அனுப்புறதுங்கிறது வந்து எந்த மாதிரி இருந்து மாநில சுயாட்சி குறித்தான ஒரு பார்வையை திரும்ப ஒரு பிரச்சனையை கலப்பி இருக்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வருது அதாவது இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் விளக்கமாக என்ன மிக நீண்ட விளக்கத்தை தந்தாக வேண்டும் அதற்கான நேரம் இதுவல்ல நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் எங்களுடைய தலைமையின் மூலமாக நாங்கள் தரோம் ஓகே yeah, <éch wildly> <Marcelow Onionisation> <hel token thanks> சார் இந்தியா இந்திய அமைப்புகளுடைய செயல்பாடுங்கிறது தானேங்க பாரதிய ஜனதாவோட செயல்பாடு அது எப்படி வித்தியாசமா பார்க்க முடியும் அது ரெண்டு ஒன்று தானே அது ரெண்டு ஒன்றா போது அதை எப்படி வித்தியாசமாக வேறுபாடாக பார்க்க முடியும் நாங்கள் பள்ளிச்சாமியை பற்றி கேட்டிங்க நாங்கள் தான் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு தன்னுடைய கட்சி எடுத்த நிலை என்ன என்பதே மறந்துவிட்ட ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ன பிரச்சனை அப்போ அன்னைக்கு என்ன பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன பிரச்சனை இது என்ன பிரச்சனை என்பது அவங்க ஜெயலலிதா தலைமையில் நடைபெற்ற ஆட்சி அந்த அரசு போட்டு அப்படி விட்டு நீங்கள் படித்து பார்த்துக்கலாம் என்ன சொல்லிவிட்டால் அதே தான் சார் நாங்கள் அதெல்லாம் வந்து கலங்கி அப்படியெல்லாம் நாங்கள் சொல்கிறதுக்கு சொல்றதுக்கு வரல நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்ல வந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினாலுடைய ஜட்ஜ்மெண்ட் நம்பரை மட்டும் தந்துடுறோம் காப்பி கிடைக்கல ரிட் அப்பீல் நம்பர் ஆயிரத்து ஐநூற்றி இருபத்தி நாலு பார் டொன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டேட்டட் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த ஜட்ஜ்மெண்ட்டாக பார்த்துங்க அதில் உங்களுக்கு விளக்கங்கள்லாம் நிச்சயமாக தெரியும் அது எந்த ஆட்சியில் போடப்பட்டது எந்த ஆட்சி இது நின்று அன்னைக்கு போராடுறவங்க தான் இன்னைக்கு வேணாங்க